ஹலோ வணக்கம். வாங்க, இன்னைக்கு அம்மா என்ன செய்ய போறேன்னா தலைக்கறி. இது இது வந்து அரை கிலோ தலைக்கறி வேணுருக்காங்க. தலைக்கறியை வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டு அம்மா குழம்பு வைக்க போகிறேன். குழம்பு வைக்கும்போது பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு பாருங்கள். அம்மா சொல்லித்தரேன். இது கழுவுறதுக்கு அந்த பாருங்க மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கல் உப்பு ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டு நல்லா பெசரி ஒரு ஆறு ஏழு வாட்டி அலைனா வந்து சுடுறாங்க தலையை, அதில் முடி கிடி இருக்கும். அதனால் ஏழு வாட்டி நல்லா அலசிட்டு அலசி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கறி தாளிப்போம். வாங்க. ஹலோ வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. இன்றைக்கி அம்மா வந்து தலைக்கறி வேணும்னு பாருங்க. அதை வந்து நல்லா மஞ்சள் திருப்பு போட்டு க்ளீன் பண்ணி கழுவி வச்சுட்டேன். அதுக்கு என்ன நான் பொருளுங்க போட போகிறேன்னு பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, கொத்தமல்லி கொஞ்சம், அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு ஒரு பத்து முந்திரி பருப்பு, பட்டை ஒரு அஞ்சு ஆறு கிராம்பு, அதோட இஞ்சி துண்டு ரெண்டு பீஸ் இஞ்சி துண்டு சின்ன சின்னது தான், தேங்காய் பத்தை ரெண்டு பத்தை, கொஞ்சம் தக்காளி. இப்போ நாட்டு வெங்காயம் அரியணும். அரிஞ்சிட்டு என்ன அம்மா செய்கிறேன்றதை பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வந்து இன்னைக்கு தலைக்கறி குழம்பு தான் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ரசத்தை வச்சுக்கலாம். ரசம் வச்சுட்டோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ ரசத்துக்கு எண்ணெய் ஊற்றிட்டோம் பிள்ளைங்களா. எண்ணெய் காயுது, அது கூட கடுகு போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலையும் காஞ்சி மிளகாயும் போட்டுக்கலாம். அப்புறம் அம்மா இது வந்து மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி எல்லாமே போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை வச்சு இதை போட்டுக்கலாம். ரசப்பொடி காலி ஆயிடுச்சு, அதனால இந்த ஐடியா இப்போ டக்குன்னு பண்ணுறேன். பெருங்காய பொடி போட்டாச்சு, மஞ்சள் பொடி போட்டாச்சு, அவ்வளோதான். இந்த புளி கரைசலை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொதி வரட்டும். கொதி வந்த உடனே கொத்தமல்லி போட்டு தண்ணி ஊற்றி இறக்க வேண்டியதுதான். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். தேவையான கொத்தமல்லி கொஞ்சம் போட்டோம்னா நல்லா கொதி வரும். கொதி வரும்போது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இறக்க வேண்டியதுதான். ரசம் முடிஞ்சுது. அடுத்தது இன்றைக்கி மட்டன் தலைக்கறி குழம்பு வைக்க போகிறேன். அப்படியே பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்க, இந்த பாருங்க ரசம் கொதி வருது. அம்மா வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். அவ்வளோதான், ரசம் முடிஞ்சது. இறக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். இப்போ தலைக்கறிக்கு அம்மா வந்து மசாலா வதக்க போகிறேன் பாருங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அது வதக்கி அரைச்சாதான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதில் இந்த பாருங்க ஒரு ஸ்பூன் மிளகு. ஒன்று ஒன்றா பாருங்க அம்மா எவ்வளோ கரெக்டாக போடுறேன்னு. அரை கிலோ தலைக்கறி அதுக்கேற்ற மாதிரி போடுறேன். இது பாருங்க ஒரு ஸ்பூன் சீரகம், சின்ன ஸ்பூன் தான். கால் ஸ்பூனு சோம்பு. அப்புறம் இந்த பாருங்க துண்டு பட்டை. அதுக்கப்புறம் ஒரு நாலே நாலு கிராம்பு. இஞ்சி சின்ன இஞ்சி தான் வச்சிருக்கிறேன், ரொம்ப இஞ்சி வேண்டாம். ஒரு நாலு பத்து பல்லு பூண்டு, அவ்வளோதான். குழம்பு டேஸ்ட்டுக்காண்டி ஒரு அஞ்சு ஆறு முந்திரி போட்டுக்கோங்க. அது கூட நாட்டு வெங்காயம் நான் கொஞ்சம் அரிஞ்சிட்டேன். ஒரு அஞ்சு ஆறு வெங்காயம் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். தேங்காய் திருவி போடலாம், நான் அரிஞ்சிட்டேன். தேங்காயே போட்டு வதக்கிறதுங்க குழம்பு கெடாது, நல்லா இருக்கும். இந்த கொத்தமல்லி கொத்தமல்லி தழையெல்லாம் நான் வந்து ரசத்துக்கு போட்டேன். அதனுடைய காம்பு வந்து கறிக்கு போட்டுக்கிறேன். எதுவுமே வேஸ்ட் கிடையாது பிள்ளைங்களா. இது கொஞ்சம் ஆற விட்டு இதை நம்ம அரைச்சிக்கணும். இப்போ இந்த மசாலா ஆறட்டும். அதுக்கு நம்ம வந்து தலைக்கறி க்ளீன் பண்ணி வந்துட்டேன். அதை வந்து நம்ம தாளிக்கலாம். இப்போ மசாலாலாம் வதக்கியாச்சு, ஆற வச்சுட்டேன். இப்போ குழம்பு தாளிக்க போகிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். அதில் இதை பாருங்க சோம்பு, இந்த ப பிரிஞ்சி இலையும் பச்சை மிளகாய் இது மூணும் அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, நாட்டு வெங்காயம் அரிஞ்சது கொஞ்சம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் செய்யும் போது குழம்பு கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். முழுசு முழுசாக போட்டால் அவங்களுக்கு பிடிக்காது சாப்பிட்றதுக்கு. அதனால் அம்மா வந்து அந்த காய் அரிக்கிறதுல அரிஞ்சிட்டு தக்காளி பாருங்க, ஒரு மூணு தக்காளி தக்காளி வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குதுங்களா? நல்லா வதங்கட்டும். இப்போ கறி நல்லா அலசியாச்சு. அலசின கறி அதில் போட்டுக்கலாம். அதில் முடி இருக்கும், நல்லா ஒரு ஆறு ஏழு வாட்டி நல்லா அலசணும். அலசி தான் இது பண்ணணும், க்ளீன் பண்ணணும். அதை இப்போ நல்லா வதக்கிக்கணும். தலைக்கறி கொஞ்சம் லேட்டாக தான் வேகும். அதனால அதை வந்து நம்ம நல்லா ஒரு வத கொஞ்சம் வதங்கி விட்டு மசாலா ஊற்றி வேக வச்சோம்னா ஒரு நாலஞ்சு விசில் வச்சோம்னா சூப்பரான தலைக்கறி குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டோம். மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ நம்ம வீட்டில் சாதாரணமாக குழம்பு கரைச்ச மிளகாத்தூள் தான். மிளகு போட்டுக்கிறோம், பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம். அதனால ரெண்டு ஸ்பூன் மிளகா மிளகாத்தூள் போதும். இது வதங்கிட்டோம். அப்படியே அம்மா போய் மசாலா அரைச்சின்னு வந்துடுறேன். அந்த மசாலாவையும் ஊற்றி வதக்கிட்டு தான் நம்ம உப்பு திட்டமாக போட்டு குக்கர் மூடி போட்டு விசில் வைக்கணும். பார்த்தீங்களா எப்படி வதக்கியிருக்கேன் பாருங்க. இப்போ பாருங்க, அதை வ வதக்கின மசாலாவில் அரைச்சின்னு வந்துட்டேன். அதை இதில் ஊற்றிக்கணும்.
கொஞ்சம் வதங்கட்டும். இன்னும் உப்பு போடல, உப்பு போடணும். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும் பிள்ளைங்களா. மிக்சியெல்லாம் ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போடுறோம், கொஞ்சம் உப்பு போடுங்க. உப்பு பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிக்குது பார்த்தீங்களா, அப்போ போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் கொத்தமல்லி கூட லாஸ்ட்டாக போடுது பாருங்க. ஃபுல்லாக முடிஞ்சது. இப்போ அம்மா வந்து ஒரு நாலு விசில் வைக்க போகிறேன். இப்போ விசில் போட்டுட்டா நாலு இல்லைன்னா அஞ்சு விசில் வச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விசில் போட்டால் விசில் வரட்டும். இப்போ பாருங்க, நாலே விசில் தான். சூப்பரான தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் பிள்ளைங்களா, சாப்பிட்டு பாருங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அம்மா கிட்ட சொல்லுங்க எப்படி இருக்குதுன்னு. இந்த வீடியோவை இதோட முடிச்சுதான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய் செல்லங்களா. சாதம் வண்டி தான் வைக்கணும். தலைக்கறி குழம்பு, மட்டன் தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Okay, bye.